வணக்கம் மக்களே, எல்லாருக்கும் என்னுடைய காலை வணக்கம். இன்றைக்கு நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், பாருங்கள், இது என்னோடய பின்பக்க கார்டன். அக்டோபர் மாதம் வந்துட்டு எல்லாம் பழுக்க தொடங்கிட்டது. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா பாருங்கோ, ரண பீன்ஸ் வந்து இன்னுமே காய் இருக்குது. எல்லாம் இன்றைக்கு எடுக்க போகிறேன்னு விட்டுட்டேன்னு சொன்னால் முத்தி குளிருக்கு பழுதாக போயிடும். இன்றைக்கு நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், உங்களுக்கு நான் இன்றைக்கு காட்டியிருந்த தக்காளி எல்லாத்தையும் இன்றைக்கு பிடுங்கி எடுக்க போகிறேன். ஏனெண்டா இதுக்கு மிஞ்சி விட்டுட்டேன்னா பழுதாக போயிடும், குளிர் வந்துட்டுது. இப்போ எல்லாத்தையும் எடுத்துட்டு நான் உங்களுக்கு எப்படி இதில் சமைக்கிறது, வெள்ளைக்கறி பால் கறி எப்படி வைக்கிறதுன்றதை காட்ட போகிறேன். வெயிட் பண்ணி நீங்கள் அந்த ரெசிப்பியை கட்டாயம் பாருங்க. இப்போ நான் உங்களுக்கு அறுவடை செய்த தக்காளியை காட்டுறேன் பாருங்கோ. எல்லாமே எடுத்துகிட்டு இந்த குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் பச்சையாக இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு என்னென்னா இனி குளிருக்கு விட்டாத பழுக்காது. அப்போ நான் இதை வச்சு வெள்ளைக்கறி சமைக்கலாம் பாருங்க. இது பெரிய தக்காளி இவ்வளவும். இது செரி டொமேட்டோஸ் பாருங்க, வட்டமானதும் இருக்குது, நீளமானதும் இருக்குது. இதுதான் அந்த நெட்டுப்பழம் பாருங்க. நான் பழுத்ததெல்லாம் வந்து இப்படியே பச்சையாகவே கழுவிட்டு சாப்பிடுவேன். அதாவது இந்த பழுத்ததை சொல்கிறேன் நான். இந்த பச்சை காயாக இருக்கிறதெல்லாம் வந்து இவ பால் கறி வைக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா நான் பால் கறி வைக்கிறதுக்கு தக்காளி எல்லாம் கழுவி எப்படி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துட்டேன். அதோட ஒரு வெங்காயம், மூன்று பல்லு உள்ளி, மற்றது பச்சை மிளகாய் வந்து நீங்கள் எவ்வளவு உரைப்பு சாப்பிடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி போடுங்க. நான் வந்து ஒன்று தான் போட்டிருக்கிறேன். அதோட இப்போ கட் பண்ணின எல்லாத்தையும் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி, என்னடா தக்காளி காயில் வந்து தண்ணி இருக்கும் கண்டிப்பாக, அவிய வரைக்குள்ள தண்ணி வரும். அதால் கொஞ்சம் தண்ணியும் தேவையான அளவு உப்பு. உங்களுக்கு தெரியும் எவ்வளோ உப்பும் வந்து நீங்கள் நீங்கள் எவ்வளவு க உப்பு போடுவீங்களோ அளவு அதுக்கேற்ற மாதிரி போட்டுட்டு மூடி அவிய விடுவோம். இப்போ நாங்கள் மூடி வச்சு அவிய வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கிட்ட ஆயிட்டுது. இப்போ பார்ப்போம் இது அவிஞ்சு ரெடி ஆகிட்டுதான்னு பார்ப்போம். தண்ணி வற்றி ரெடி ஆகிட்டுதா? ஓகே, தக்காளி நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ நான் இதை என்ன செய்யணுமெண்டா, கொஞ்சம் நேரம் மூடியை திறந்து வச்சா இருக்கிற தண்ணியும் வத்திடும். பாருங்கள், இப்படி கொஞ்சம் நசுக்கணும். அதை துண்டு துண்டாக இருக்கிற தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சு வந்துடும். இப்படி நாங்கள் பால் விட போகிறோம். இப்போ தேங்காய் பால் விட இருக்கிறதால தண்ணியை வந்து நல்லா வத்தும் வரைக்கும் கொஞ்சம் நேரம் விடணும். நாங்கள் அடி பிடிக்காமல் தண்ணி வற்ற பார்க்கணும். நாங்கள் இப்போ பார்த்திங்கன்னா நல்லா இதை மசிச்சு எடுத்தாச்சு. மசிச்சு எடுத்து தண்ணியும் வந்து வற்றிட்டுது. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், நான் தேங்காய் பால் முதல் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் தான் இதுக்கு தேவை. இப்படி நீங்கள் விட்டு பார்க்கக்கே தெரியும், நிறைய விடணும் இல்லை. ஓகே, இவ்வளோ பால் தேங்காய் பால் உங்களுக்கு போதும். நீங்கள் சாப்பிட்டு பார்க்க உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு தெரியும். புளி கூடவா இருக்கண்டா முதல் பால் மட்டும்தான் எடுத்து வைங்க தேங்காய் பால். புளி புளிக்கிற மாதிரி இருந்தால் தக்காளி, ஏண்டா ஒவ்வொரு தக்காளியை பொறுத்து தான் அந்த புளி டேஸ்ட் இருக்கும். கூட புளிக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் கொஞ்சம் பாலை கூட விடலாம். இது இப்போ நான் இந்த தக்காளிக்கு எனக்கு ஓகே பால் காணும். இது என்ன செய்யணும்னா நல்லா கொதிக்க வச்சுட்டு அப்படியே இறக்க வேண்டியதான். உப்பு உப்பு உரைப்பு மட்டும் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் போடுறது. அதுக்கு அளவண்டி இல்லை தெரியும் தானே. ஒரு கொதி இந்த தேங்காய் பால் விட்டதுக்காக கொதிக்க விட்டுட்டு ரக்கினமெண்டா சரி. இதுதான் தக்காளி பால் கறி. ஆனால் இது எதுக்கு நல்ல காம்பினேஷன் நல்லா இருக்குமெண்டா மீன் கறிக்கு. மீன் கறிக்கு சாப்பிட்டு பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தோடையும் சாப்பிடலாம், இருந்தாலும் மீன் கறிக்கு வந்து இது சாப்பிட்டா நல்லா இருக்கும். மீன் கறியும் ரைஸும் இந்த பால் கறியும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.